ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து முருகருக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ண வீடியோ தான் இது. நாற்பத்தெட்டு நாள் எனக்கு இதோட முடிவடைஞ்சுது. இந்த நாற்பத்தெட்டு நாளில் முருகர் எனக்கு என்னெல்லாம் அதிசயம் நடத்தினார், நான் எப்படி விரத முறையை கடைப்பிடிச்சேன், அதை பற்றின முழுக்க முழுக்க தெளிவான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நான் எப்படி விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். விரதம்னா பட்னியாவோ இல்லை சாப்பிடாமலேயோ இருந்த வி விரதம் இல்லை இது. விரதம்னா நான்வெஜ்ஜை மட்டும் விட்டுட்டு இருந்த விரத முறை. டெய்லியும் பூஜை பண்ணி வீடை வந்து நீட் பண்ணி டெய்லியும் பூஜை பண்ணது. வீட்டில் நான் நான்வெஜ்ஜுமே செய்யலை. நான் நாற்பத்தெட்டு நாளுமே நான்வெஜ் செய்யலை. ஆனால் வீட்டில் யாருமே சாப்பிடாம இருந்தாங்கன்னா இல்லை, எல்லாம் வெளியே சாப்பிட்டு வந்தாங்க ஹஸ்பண்ட்லாம். ஆனால் நான் ஒண்டியும் சாப்பிடல, அதே மாதிரி வீட்லேயும் செய்யலை. எனக்கு வந்து அது செய்யறதுக்கான இதுவும் அமையலை, நானும் செய்யக்கூடாதுன்னு தான் நான் இருந்தேனே. ஏன்னா புரட்டாசி மாதத்துல நான் தொடங்கினதுனால நாங்கள் புரட்டாசி மாதத்துல செய்யவும் மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோமா. ஹஸ்பண்ட் மட்டும் வெளியே சாப்பிட்டாரு. ஆனால் நான் வந்து முழுக்க முழுக்க நாற்பத்தெட்டு நாள் ஃபுல்லாகவும் நான்வெஜ் தொடவும் இல்லை, சாப்பிடவுமே இல்லை. இதுதான் என்னுடைய விரத முறை. நான் எப்படி பூஜை பண்ணேன்றதை இப்போ பார்க்கலாம். நான் வந்து என்னென்னா, காலையிலே எழுந்து எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு வீடெல்லாம் நீட் பண்ணிவிட்டு ஈவினிங் மேலே தான் வேல்மாறல் பாராயணம் பண்ணினேன். டெய்லியுமே பாராயணம் பண்ணேன், ஃபுல்லாகவும் பாராயணம் பண்ணேன். அதில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒண்டியும் டைம் இல்லாததுனால அந்த பதினாறு பாடல்கள் ஒண்டியும் ஃபுல்லாக படித்தேன். அதுக்கப்புறம் என்னென்னா, முருகருக்கு எப்படி நெய்வேத்தியம் வச்சேன்னா, நான் வந்து வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் நெய்வேத்தியமாக வச்சேனே. பால், பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ், திராட்சை, வாழைப்பழம் எது இருக்கோ அன்னைக்கு அதை வந்து சிம்பிளாக வச்சுட்டு நான் ஒண்டியும் டெய்லியும் தலைக்கு குளிச்சுட்டு நீட்டாக வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை பண்ணுவேன். அப்புறமா முருகர் எனக்கு என்னெல்லாம் அதிசயம் நடத்தினாங்கன்றதை மு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ காமிச்சேன்ல, அது என்னென்னா முல்லைவனநாதர் கோவில். இது வந்து அங்கே வந்து திருக்கருக்காவூரில் இருக்குது. நான் இந்த கோவிலுக்கு ரொம்ப நாளாகவே போகணுன்ட்டு ஆசைப்பட்டுருந்தேன். ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷமாக போனேன். நான் இந்த முருகர் வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு அதிசயமாக நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதில் இதுவும் ஒன்று முருகர் அது நடத்தின அதிசயத்தில். இங்கே வந்து திருக்கருகாவூரில் வந்து என்னென்னா கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு ரொம்ப வருஷமாக போகணுன்ட்டு நான் ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்ட கோவில். எதுக்கு இந்த கோவிலுக்கு போவாங்கன்னு ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். நான் அதை வந்து தெளிவாக அதை பற்றி நான் பேசணும்னு நினைக்கல. அதுக்காக தான் இந்த விரதமும் இருக்கிறேன். அங்கே வந்து எனக்கு நெய் எல்லாம் கொடுப்பாங்கன்றதும் எல்லாமே தெரியும். ஆனால் நான் போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், என்னால் போக முடியல.
ஒரு நாள் வந்து அம்மா வந்து உன்னுடைய பேர், நட்சத்திரம், ராசி, அப்புறமா உன் ஹஸ்பண்டோடது எல்லாத்தையுமே டைப் பண்ணி நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதுக்கு அனுப்புமான்னு சொன்னாங்க. ஏம்மான்னு கேட்டேன். இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க, நான் ஒரு கோவிலுக்கு போயிருக்கேன், உன் பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வேண்டிட்டு வரேன், அங்கே வந்து இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த கோவில் தான் தெரியாது. சரி, நானும் டைப் பண்ணி அனுப்பிட்டேன். அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வந்து எங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி அங்கே வந்து திருக்கருகாவூரில் போயிட்டு எங்களுக்கு எங்கள் பேர் ரெண்டு பேர்லேயும் அர்ச்சனை பண்ணி பிரசாதம், அப்புறம் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனுடைய ஃபோட்டோ, அங்கே வந்து நெய் கொடுப்பாங்க, அதெல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து வாங்கிட்டு வந்ததும் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா அம்மா ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. அம்மா அந்த மாதிரி அந்த அம்மா வந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்கம்மா, வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி நான் மறுநாளே போயிருந்தேன். போயிட்டு காலையில் அன்றைக்கி ஒண்டி காலையில் பூஜை பண்ணிட்டேன். ஏன்னா மிஸ் பண்ணக்கூடாது நாற்பத்தெட்டு நாளுமே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பூஜை பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். போயிட்டு பார்த்த பிறகு தான் தெரியுது எனக்கு, இது வந்து திருக்கருகாவூர் அம்மாவுடையது, கர்ப்பரக்ஷாம்பிகை டெம்பிளோடையதுமா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் எனக்கே ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. நான் வந்து அந்த அம்மாவை தேடி போகணுன்னு நினச்சேன், அந்த அம்மாவே என்னை தேடி வந்துட்டா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறமா நானும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மனை வச்சு பூஜையும் பண்ணிட்டேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் அன்றைக்கி வந்து. ஏன்னா நான் அந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமாக போகணும் போகணுன்னு நினச்சேன், போகவே முடியல. ஆனால் அந்த அம்மாவே என்னை தேடி முருகருடைய அருளால் வந்ததில் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அப்புறம் அந்த நெய்யை வந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க, அதுதான் சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த நெய் எப்படி ப்ராப்பராக சாப்பிடணுன்னு உங்களில் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணியாச்சு. இது வந்து மோஸ்ட்டாக நடந்ததில் இந்த நாற்பத்தெட்டு நாளில் இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமாக நான் நினைக்கிற ஒன்று. அதுக்கப்புறம் நான் நாற்பத்தெட்டு நாள் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது என்கிட்ட வேலே இல்லை. வேல் இல்லாமலே தான் நான் பூஜையும் ஸ்டார்ட் பண்ணேன். சரி பரவாயில்ல வேல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் ஃபுல்லாகவே பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்பாவும் அம்மாவும் வெளியூருக்கு கோவிலுக்கு போயிருந்தாங்க. அங்கே வாங்கிட்டு வந்தாங்க வேல். அதோட ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருப்பேன் பாருங்கள். அப்பா வந்து அந்த வேலை சடனாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாரு. அன்னிலேருந்து தான் நான் வேல் பூஜையும் வேல் அபிஷேகமும் ஸ்டார்ட் பண்ணேன். நான் வேல் அங்கே பாருங்கள், பூ வந்து எனக்கு அதே மாதிரி தான். நான் எப்போயாச்சும் பூ டெய்லியும் ஒரு டைமாவது எனக்கு முருகர் பூ கொடுத்துருவாரு. இது ரொம்ப ரொம்ப அதிசயம் எனக்கு. எதனா டெய்லியுமே பூ கொடுக்குறாரே அப்படின்னு நினச்சேன். ஆனால் டெய்லியுமே பூ கொடுத்துருவாரு. எதை எது மூலியமாச்சும் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி என்கிட்ட முருகர் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே தான் இருப்பார். இன்றைக்கி ஒண்டியும் நான் அன்றைக்கி பூஜை பண்ணுறேன் இல்லையா, அன்றைக்கி ஒண்டியும் ஒரு மூணு வாட்டி கொடுத்துருந்தாரு.
எனக்கு வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடி அங்கே பாருங்க, நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிகிறதும் அதுக்கப்புறமா நான் வந்து சஷ்டி விரதம் இருந்ததும் எல்லாமே நான் நாற்பத்தெட்டு நாள் முடியறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் சஷ்டி விரதமும் ஆரம்பிச்சு முடிக்கிற மாதிரி இருந்தது எனக்கு. ரெண்டுமே ஒன்றா வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் ஃபுல்லாகவுமே பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சஷ்டி வந்தது. சஷ்டிக்கு ஆறு ஏழு நாளுமே காப்பு கட்டி முழுமையாக பால் பழம் விரதம் மட்டும் இருந்தேன். நான் எதுவுமே சாப்பிடாம பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதமாக இருந்து ஏழாவது நாள் திருக்கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டில் வந்து சமையல் செஞ்சு படைச்சி சாமிக்கு அதுக்கப்புறமா தான் நான் சாதம் சாப்பிட ஆரம்பித்தேனே. சரி, வேல் பூஜை எப்படி பண்ணன்றதை பார்க்கலாம். நான் வந்து செவ்வாய்க்கிழமையில அப்புறம் சஷ்டி அப்படி வரும்போது ஒண்டியும் வேலுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்ச அபிஷேகம் மூணு அபிஷேகமோ இல்லை அஞ்சு அபிஷேகமோ என்னால் எவ்வளோ முடிஞ்சதோ அவ்வளோ அபிஷேகம் பண்ணி வேல்மாறல் படித்து அதுக்கப்புறம் இந்த சஷ்டி முழுவதுமே திரு கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் எல்லாமே படித்தேன்.
இந்த ஆறு நாள் சஷ்டி முழுவதுமே திருப்புகழ்,
முழுக்க முழுக்க முருகருடைய சிந்தனையிலே இருந்தேன். எனக்கு எப்படி போச்சுனே தெரில இந்த ஆறு நாள் முழுசுமே இவ்வளோ சூப்பராக போச்சு இந்த சஷ்டி விரதம். இது மூணாவது வருஷமாக நான் இருக்கிறேன். ஆனால் இந்த வருஷம் ஒண்டி தான் என்னால் முழுமையாக இருக்க முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம்லாம் லாஸ்ட்டு மூணு நாள், லாஸ்ட்டு நாலு நாள் அந்த மாதிரி தான் இருந்தேனே. இந்த வருஷம் ஒண்டியும் முழுமையாக இருக்க முடிஞ்சது. அது இல்லாமல் நாற்பத்தெட்டு நாள் விரதமும் சஷ்டியும் சேர்ந்து வரும்போது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்தது. எல்லாமே ஏதோ ஒரு முருகர் செயலாக தான் நான் பார்க்குறேன். அப்புறமா நான் டெய்லியுமே பூஜை வெசல்ஸ் எல்லாம் கழுவுவேன்னா இல்லை, இந்த நாற்பத்தெட்டு நாள் நான் எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் தானே கழுவுவேன். அந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் மட்டும் பூஜை சாமான் கழுவிக்கிட்டு பூஜையை பண்ண ஆரம்பிப்பேன். நான் சிம்பிளான நெய்வேத்தியம் ஒண்டி தான் வச்சு பூஜை பண்ணனே. சிம்பிளான முறையில் தான் பூஜையும் முடித்தேனே. எனக்கு இந்த நாற்பத்தெட்டு நாள் எப்படி தான் போச்சுனே தெரில. டெய்லியுமே அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்கும். வீட்லேயே சூப்பராக இருக்கும். வீட்டில் எப்போ பூஜை பண்ணுவோம் அப்படின்னு தான் தோணுமே. அதுக்கப்புறம் வெத்தலை தீபத்தை பற்றி சொல்கிறேன். நான் வெத்தலை தீபம் வந்து டெய்லியெல்லாம் போடல. செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இந்த மாதிரி நல்ல விசேஷமான நாளில் ஒண்டியும் வெத்தலை தீபம் போட்டுட்டு வேலுக்கு அபிஷேகமும் பண்ணேன். எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருந்ததோ அப்படி தான் நான் பூஜை பண்ணேன். இப்போ வந்து பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எதுவும் இல்லை. நம்மளுக்கு எது வந்து மனசுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கோ, ரொம்ப நல்லதுன்னு தோணுதோ அதை பண்ணுங்க. இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அந்த மாதிரியெல்லாம் நினச்சிட்டு இதுதான் பண்ணி ஆகணும், இப்படி தான் இருந்து ஆகணும் அப்படின்லாம் நான் என்றைக்குமே பண்ணதில்லை. எனக்கு வந்து எது சரின்னு படுதோ, எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, என்ன என்னால் இது செய்ய முடியும் அப்படின்னு நினச்சா ஒண்டி தான் நான் அதை பண்ணுவேனே.
அவ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதை பண்ணி ரிஸ்கெல்லாம் நான் எடுத்துக்கவே மாட்டேன். அப்புறம் இந்த சஷ்டி முழுவதுமே ஃபுல்லாக சட்கோணம் கோலம் போட்டு நல்லா தீபம்லாம் ஏற்றி சூப்பராக வழிபட்டாச்சு. அடுத்த சஷ்டிக்குள்ளே நான் நினச்சது நடந்தால் லைஃப் ஃபுல்லாகவுமே சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். முருகர் எனக்கு நான் வேண்டினதை கொடுக்குறாரோ கொடுக்கலையோ, ஆனால் முருகர் இருக்கிறாருன்றதை வந்து நான் முழுமையாக நம்புகிறேன். அதை வண்டியும் நினச்சி நான் இதுக்கப்புறம் சஷ்டி சஷ்டிக்கு என் லைஃப் ஃபுல்லாகவே நான் சஷ்டி விரதம் இருக்கணுன்ட்டு ஆசைப்பட்றேன். இந்த சஷ்டி விரதத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் விரதம் இருந்திருப்பாங்க. அதில் நம்மளும் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் ஆக்சுவலாக சஷ்டிக்கு திருச்செந்தூர் போகணுன்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் போக முடியல. அதுக்கப்புறம் இப்போ சென்டரில் எப்போயாச்சும் திருச்செந்தூர் போயிட்டு வரணுன்ட்டு ரொம்பவே ஆசையாயிட்டிருக்கு. நான் சின்ன வயசில் திருச்செந்தூர் போயிருக்கேன், ஆனால் அதுக்கப்புறம் போன அது அப்போ போயிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க அப்பாலாம். ஆனால் எனக்கு மறந்துடுச்சு, நான் போனேனா இல்லையானே எனக்கு தெரியாது. டெய்லியுமே வேல்மாறல் உக்காந்து ஃபுல்லாகவுமே படிப்பேன். நான் எப்படி படிப்பேன்னா, ஃபஸ்ட்டு வேல் எடுத்தோடனே வேல்மாறல்லாம் படிக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா விநாயகருடைய ஸ்லோகம் சொல்லிட்டு, இந்த வேல்மாறல் படிக்கும் போது நிறுத்தி நிதானமாக படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஸ்பீடாக தான் படித்தேன். எனக்கு வந்து நிறுத்தி நிதானமாக படிக்க வரல. நான் வந்து ஸ்பீடாக தான் படித்தேன். ஒரு பத்து பதினஞ்சு நாள் படிக்கும் போதே எனக்கு வந்து பார்க்காம சொல்கிற அளவுக்கு எனக்கு மெமரி ஆயிடுச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லைனுடைய பார்த்துக்கிட்டேன்னா ஃபுல்லாக சொல்லிவிடுவேன். அந்த மாதிரி தான் ஒன் பை ஒன்னாக இப்போ எனக்கு ஃபுல்லாகவே மனப்பாடமாகவே ஆயிடுச்சு. இந்த நாற்பத்தெட்டு நாள் படித்ததில் வேல்மாறல் ஃபுல்லாகவுமே நான் பார்க்காம சொல்லுவேன். அந்த லெவலுக்கு எனக்கு மைண்டில் வந்துடுச்சு. நான் இப்படி தான் நாற்பத்தெட்டு நாள் முருகருக்கு விரதம் இருந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணேன். என்னால் இப்படி தான் இருக்க முடிஞ்சது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நம்மள எல்லாம் மாற்றிக்க முடியாது. உங்கள் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை ஒண்டியும் செய்யுங்க, வேறு எதையுமே மைண்டுக்கு எடுத்துக்காதீங்க. சரி, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் வரும், மறக்காமல் பாருங்கள். பாய், அடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம்.